ஹல்லேலூயா. இன்று அதிகாலை பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட யாத்ராகம புத்தகம் 17வது அதிகாரம் 15வது வசனம். மோசே ஒரு பலிபீடத்தை கட்டி அதற்கு யெகோவாநிசி என்று பெயரிட்டு, அமலேக்கின் கை கர்த்தருடைய சிங்காசனத்திற்கு விரோதமாய் இருந்தபடியால் தலைமுறை தலைமுறை தோறும் அவனுக்கு விரோதமாய் கர்த்தரின் யுத்தம் நடக்கும் என்றான். மோசே கர்த்தருக்கு ஒரு பலிபீடத்தை கட்டுகிறான், அதற்கு யெகோவாநிசி என்று சொல்லி அவன் பெயரிடுகிறதை பார்க்கிறோம். இன்றைக்கு தேவ ஜனமே, அமலேக்கியருக்கு விரோதமாக, நமக்கு விரோதமாக, ஜெபிக்கிற நமக்கு விரோதமாக அமலேக்கிய ஆவி நம்மளுக்கு எழுந்து கிரியை செய்யலாம். ஆனால் கர்த்தராகிய தேவன் அதிலே வெற்றி கொடுக்கிறார். இந்த வெற்றி எப்படிப்பட்டதா இருக்கிறது என்று சொல்லும் பொழுது, மோசே கரங்களை உயர்த்தும் பொழுது வெற்றியும், மோசே கரங்களை கீழே விடும் பொழுது இதோ தோல்வியும் உண்டாகிறதை பார்க்கிறோம். எனவே கர்த்தர் இந்த நாளிலே உங்களுக்கு கொடுக்கிற ஒரு ஆலோசனை, நீங்கள் உங்கள் வீடுகளிலே கரங்களை உயர்த்தி துதிக்கிற பொழுது, ஜெபிக்கிற பொழுது, உங்களுக்கு எதிராயிருக்கிற இதோ உங்களுடைய வாழ்க்கையிலே தடையாயிருக்கிற எல்லா அமலேக்கிய ஆவிகளையும் கர்த்தர் நிர்மூலம் பண்ண வல்லவராயிருக்கிறார். எனவேதான் மோசே எனக்கு வெற்றி கொடுத்த தேவனுக்கு ஒரு பலிபீடத்தை கட்டுகிறேன் என்று சொல்லி அந்த இடத்துல யெகோவாநிசி என்று சொல்லி அந்த பலிபீடத்தை கட்டுகிறான். இதோ என்னுடைய அமலேக்கியருக்கு முன்பாக இதோ கர்த்தரின் யுத்தம் நடக்கும் என்று சொல்லி அவன் சொல்லுகிறதை பார்க்கிறோம். இன்றைக்கு தேவ ஜனமே, உங்களுக்காக யுத்தம் செய்ய யாரும் இல்லை என்று சொல்லி நீங்கள் கலங்கி கொண்டிருக்கிறீர்களா? இந்த யுத்தத்தில் எனக்கு வெற்றி கிடைக்குமா? இதோ இந்த வழக்கிலே எனக்கு வெற்றி உண்டாகுமா? இந்த பிரச்சனையிலே என் பக்கம் நியாயம் உண்டாகுமா என்று சொல்லி கலங்கி கொண்டிருக்கிற உங்களுக்கு கர்த்தர் சொல்லுகிறார், கரங்களை உயர்த்துங்கள். மோசே கரங்களை உயர்த்தினது போல நீங்களும் கரங்களை உயர்த்துங்கள். ஜெபமலைக்கு சென்று உங்கள் கரங்களை உயர்த்துங்கள். நிச்சயமாக உங்களை நசுக்க பார்க்கிற, உங்களுக்கு தடை செய்ய பார்க்கிற எல்லா அமலேக்கியரும் உங்களை விட்டு ஓடி போகிறவர்களாக, அந்த பிசாசின் கிரியிலிருந்து நீங்கள் விடுதலை அடைகிறவர்களாக நிச்சயம் மாறுவீர்கள். இந்த நாளிலே யெகோவா நிசியாயிருந்து கர்த்தர் உங்களுக்கு வெற்றியை தருகிறார். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நீர் எங்களோடு கூட பேசி இருக்கிறீர். எந்தெந்த காரியத்திலெல்லாம் நாங்கள் தோல்வி என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோமோ அந்தந்த காரியத்திலெல்லாம் எங்களுக்கு வெற்றியை கொடுத்து எங்களை ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறீர். அதற்காய் நன்றி. எங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா அமலேக்கிய ஆவிகளையும் நிர்மூலம் பண்ணி இந்த நாளிலே ராஜா மோசே உமக்கு ஒரு பலிபீடத்தை கட்டினது போல நாங்களும் உமக்கு நன்றி பலி செலுத்த எங்களுக்கு கிருபை செய்ததற்காய் நன்றி என்று சொல்லுகிறோம் நல்ல பிதாவே. ஆமேன். Praise the Lord. Hallelujah.